வணக்கம் நண்பர்களே. திருமணமான ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இந்த வீடியோ பதிவை தவறாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பல நாட்களாக எதிர்பார்த்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவு தாங்க இது. அதாவது குழந்தை பேரின்மை அப்படின்னு வரும் பொழுது அதுக்கு ஒன்று ஆண் காரணமாக இருக்கணும், இல்லைன்னா பெண் காரணமாக இருக்கணும். பெண் மட்டும்தான் காரணம் இல்லை ஆண் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம சட்டுன்னு சொல்லிட முடியாது. ரெண்டில் யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக குழந்தை பேர் அவ்வளவு ஈஸியாக கிடைக்காது, தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படி குழந்தை பேரின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னாலோ, தாம்பத்திய உறவில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலோ, அதுக்கு நீங்கள் இந்த ஆயுர்வேதிக் ரெமடியை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களோட தாம்பத்தியம் இனிமையாகும். அதனால் குழந்தை வரமும் கண்டிப்பாக கிடைக்கும். இது 100% ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு எளிமையான ஆயுர்வேதிக் ரெமடி நண்பர்களே. ஸோ இந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி ஆண்களுக்கு தாம்பத்தியத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், பெண்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு விந்து நீர்த்து போதல், விந்தணுக்களோட தரம் குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, ஹார்மோன் குறைபாடு, இரத்த குறைபாடு, உடல் சோர்வு, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஆண்களோட தாம்பத்தியம் சிறப்பாக அமையாது. அதே போல் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு கருப்பை பலமின்மை, கருப்பையில் நச்சுக்களும் அழுக்கு கிருமிகளும் சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு அவ்வளவு ஈஸியாக கரு தங்காது. சில பெண்களுக்கு தாம்பத்திய உறவில் அந்த அளவுக்கு நாட்டம் இல்லாமல் இருப்பாங்க, அதிக உடல் சோர்வை ஃபீல் பண்ணுவாங்க, உடல் சூடு போன்ற பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வர்றதுக்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் தான். அதாவது நம்மளோட உணவு முறையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா லைஃப் ஸ்டைலாக இருந்தாலும் சரி, அது ரொம்பவே மாறிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு யாருக்கு எப்போ என்ன நோய் வரும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த குழந்தையின்மையும் ஒரு பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த காரணத்தால் குழந்தை பேர் தள்ளி போய்கிட்டு இருந்தாலோ இல்லைன்னா தாம்பத்தியத்தில் பிரச்சனை இருந்தாலோ அதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை சாப்பிட்டாலே போதுங்க. இந்த எளிமையான ஆயுர்வேதிக் ஹோம் ரெமடியை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நிச்சயமாக உங்களுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட் ரொம்ப சீக்கிரத்தில் கிடைச்சிரும். அதாவது குழந்தை பேரு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட தாம்பத்தியமும் இனிமையாகும். இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருள் வெற்றிலை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய காம்பை கிள்ளி எடுத்துருங்க. அது நமக்கு தேவை கிடையாது. வெற்றிலை இயற்கையாகவே பால் உணர்ச்சியை தூண்டக்கூடியது. வெற்றிலையை நீங்கள் சாப்பிடும் பொழுது அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உடலில் ஒரு விதமான வெப்பத்தை உண்டு பண்ணும். அதனால் உடல் முழுக்கவே இரத்த ஓட்டம் சமச்சீராக இருக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு வர்றதுக்கு காரணம் இரத்த ஓட்டம் சரிவர பிறப்புறுப்புக்கு கிடைக்காம இருக்கிறது தான். ஸோ அது மாதிரியான பிரச்சனை இருக்கிற ஆண்களுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது வெற்றிலை. வெற்றிலை பயன்படுத்தும் பொழுது தாது விருத்தி உண்டாகும். நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தையும் தரக்கூடியது. பெண்களுக்கு கருப்பையில உண்டான அனைத்து விதமான குறைகளையும் நீக்கும். கருப்பையில தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களையும் அழுக்குகளையும் உடனடியாக க்ளீன் பண்ணக்கூடிய தன்மை இந்த வெற்றிலையில நிறைஞ்சு இருக்கு. ஸோ வெற்றிலை எடுத்துக்கும் பொழுது அது பெண்ணுக்கே உரித்தான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தியும் ஆணுக்கு உரித்தான டெஸ்டோஸ்ட்ரோன் ஹார்மோன் உற்பத்தியவும் அதிகப்படுத்தும். ஸோ அதுக்காக தான் நம்ம வெற்றிலை எடுத்திருக்கோம். அடுத்து இந்த வெற்றிலை கூட நான் சேர்க்க போகிற பொருள் மிளகு. முழுசாக இருந்துச்சு அப்படின்னா 3 மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு பவுடராக பயன்படுத்த போகிறீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு முழுசாக இருக்கக்கூடிய மிளகு தான் ஒரு 3 மிளகு சேர்க்க போகிறேன். இந்த மிளகு நல்ல ஒரு கார சுவையோட இருக்கக்கூடியதுங்க. இந்த மிளகை நீங்கள் சாப்பிடும் பொழுது வெற்றிலையோட சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்கள் உடலில் ஒரு மாதிரியான சுறுசுறுப்பு ஆட்டோமேட்டிக்காகவே உண்டாகும். உடல் தளர்ச்சி, உடல் சோம்பேறித்தனம் எல்லாமே நீங்கி உடலுக்கு நல்ல ஒரு பலத்தை தரக்கூடியது. உடனுக்குடனே உங்களுக்கு நல்ல ஒரு உடல் பலத்தை கொடுத்து தாம்பத்தியத்தை சிறப்பாக்கக்கூடியது, பால் உணர்ச்சியை தூண்டக்கூடியது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்திய உறவை இனிமையாக்க 100% ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது மிளகு. ஸோ மிளகு எடுத்துக்கும் பொழுது விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை குறைபாடு, அதுக்கப்புறம் விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைவு, விந்தணுக்களோட தரம் குறைவு, விந்து விந்தணுக்களோட முந்துதல் தரம் குறைவாக இருக்கிறது, இது மாதிரியான எல்லா பிரச்சனைகளையுமே உங்களுக்கு போக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நான் மிளகு எடுத்திருக்கேன். அடுத்து இது கூட நான் சேர்க்க போகிற இன்னொரு பொருள் 2 கிராம்பு. கிராம்புமே நல்ல ஒரு காரத்தன்மையோட இருக்கக்கூடியது, நல்ல ஒரு நறுமணத்தை தரக்கூடியது. ஸோ நீங்கள் வெற்றிலை கூட 3 மிளகு 2 கிராம்பு சேர்த்து சாப்பிடும் பொழுது அது நிச்சயமாக உங்களோட உடலில் பல விதமான மேஜிக்கல் பெனிஃபிட்ஸையும் உண்டாக்கும். குறிப்பாக உங்களுக்கு தாம்பத்திய உறவை இனிமையாக்க ஹெல்ப் பண்ணும். நீங்கள் இந்த ரெமடியை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களை தாம்பத்தியத்தில் அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தாம்பத்தியத்தில் அளவுக்கு அதிகமான ஈடுபாட்டையும் உடல் பலத்தையும் உண்டு பண்ணக்கூடியது, நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பல விதங்கள்லையும் அற்புதம் செய்யக்கூடியது, உடல் சூட்டை குறைச்சி உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, உடல் முழுக்கவே இரத்த ஓட்டத்தை சமச்சீராக பாய வைக்கக்கூடியது. ஸோ இப்போ நாம் இதில் 2 கிராம்பும் சேர்த்தாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெற்றிலையை நாலாபுறமும் மடிச்சுக்கோங்க. மடித்து நார்மலாக நம்ம வெற்றிலை போட எப்படி பயன்படுத்துவோமோ அதே போல் வாயில் போட்டு நல்லா மென்று அதோட சாறை உள்ளுக்குள்ளே விழுங்கிருங்க. இதை நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுற வரைக்கும் தாராளமாக உங்களோட வாயில் போட்டு மென்னுக்கிட்டே இருக்கலாங்க. இந்த ரெமடியை நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. தாம்பத்திய உறவில் ஈடுபடும் பொழுதும் தாராளமாக இந்த வெற்றிலையை சாப்பிடலாம். வெற்றிலை சாப்பிடும் பொழுது நிச்சயமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கும். ஆண்களுக்கு ஆண்மையை பெருக்கெடுக்க வைக்கும், தாது பலத்தை உண்டு பண்ணும். ஸோ உங்களுக்கு ஆண்மையில் மிகப்பெரிய அற்புதத்தை உண்டு பண்ணக்கூடியது. பெண்களுக்கு இனப்பெருக்க மண்டலத்தை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும், கருவை உடனுக்குடனே தங்க வைக்கும். அதே போல் கருப்பைக்கு பலத்தை கொடுக்கும், கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றும். ஸோ அதனால் கருப்பை சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. இந்த ரெமடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.